Hi friends, welcome to my channel. நம்ம இப்போ எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா ஜம்முவில் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கோம். நம்ம குர்கானில் லோடு இறக்கிட்டு 2 நாள் வெயிட் பண்ணோம். நமக்கு லோடு வந்து அங்கேயே செட் ஆயிடுச்சு. இந்த லோடு வந்து பார்த்திங்கன்னா ஆப் மூலயமா தான் எடுத்தோம். எந்த டிரான்ஸ்போர்ட்லேயும் லோடு இல்லை, லோடிங் பிரச்சனை இல்லை. பிளாக் பக்னு சொல்லிட்டு அதில் தான் நம்ம லோடு எடுத்தோம். முந்தா நேற்று லோடு ஏற்றணும். நம்ம நேற்று மதியமே வந்துட்டோம். அப்புறம் இங்கே சிட்டி டைம் அப்படின்றதால வந்து நம்ம உள்ளே வரல, நைட்டு தான் உள்ளே வந்தோம் 10 மணிக்கு மேலே. இப்போ நம்ம ஜம்முவில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பளிச்சர்னியா அப்படின்ற இடத்துல இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே தான் வந்து ஏர்போர்ட், Jammu ஏர்போர்ட் இருக்குது. இந்தோ அதுதான் வந்து ஏர்போர்ட்டு. அந்த ஷீட் போட்டிருக்குல்ல, அங்கே தான் வந்து ஃப்ளைட்லாம் லேண்ட் ஆகுது. ஃப்ளைட்டு, ஹெலிகாப்டர் எல்லாமே இங்கே தான் வந்து லேண்ட் ஆகுது. அதோட இராணுவ விமானம் அதிகமாக இங்கே நைட்டு வந்துச்சு. ரொம்ப சவுண்டோடவே வந்துச்சு நைட்டு. இப்போ காலையில் ஏதோ வருதா என்னன்னு தெரியலை, பார்ப்போம். நம்ம அங்கே லோடு ஏற்றும் போது, இந்த சென்ட்ரிங் ஜாமான் லோடு ஏற்றும் போது நம்ம அப்பார்ட்மெண்ட்டுக்கு தான் போகுது அப்படின்னு தான் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வரைக்குமே, இங்கே வந்துமே நம்ம அப்பார்ட்மெண்ட் தான் நினச்சோம். அப்புறம் நைட்டு கேட்டதுக்கப்புறம் சொல்கிறாங்க இது வந்து ஏர்போர்ட் கட்டுறதுக்கான், ஜம்முவோட ஏர்போர்ட் கட்டுறதுக்கு இந்த சென்ட்ரிங் ஜாமான் ஏற்றிட்டு வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். பழைய ஏர்போர்ட் வந்து இதோ அங்கே தான் லைன் இருக்குது. அந்த ஃபோக்கஸு, அந்த டவர் ஒன்று இருக்குல்ல, அங்கே பில்டிங்லாம் அதுக்கு அந்த பக்கமாக இருக்குது. இப்போ வந்து இந்த ஏர்போர்ட் வந்து புதுசாக கட்டுறதுக்காக இங்கே ரெடி பண்ணிட்டு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு தான் வந்து நம்ம சென்ட்ரிங் ஜாமான் ஏற்றிட்டு வந்திருக்கோம். பாருங்கள், நம்ம வந்து ஜம்முவோட ஏர்போர்ட் கட்டுறதுக்கே நம்ம தான் ஏற்றிட்டு வந்திருக்கோம் அப்படி சொல்ல. இங்கே நிறைய வண்டி வந்திருக்கு, நம்மளும் வந்திருக்கோம், அவ்வளோதான். நல்லா ஆனால் பெருசாக கட்டுறாங்க. ஃபஸ்ட்டு இருந்து சின்னதாக தான் காமிக்குது, இப்போ கட்டுறது நல்லா பெருசாக கட்டுறாங்க. இது ஃபுல்லாகவே அந்த காம்பவுண்ட் தெரியுது பாருங்க வெள்ளையா, அதுலேருந்து அங்கே ஷீட்டு, இதுலேருந்து ஷீட்டு அப்படியே இந்த சர்க்கிளில் வருது. இது வரைக்கும் ஏர்போர்ட் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இது முடிய ஒன்றும் எத்தனை வருஷம் ஆகுதுன்னு தெரியலை. இந்த சென்ட்ரிங் ஜாமான் வந்து ரெண்ட்டுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ், இதுவும் சேல் கிடையாது, ரெண்ட்டுக்கு தான். அவங்களே டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் அங்கே லோடு ஏற்றுற இடத்துல பில்லில் போட்டுருந்தாங்க. 5 மணி, அதாவது வந்து அங்கே பில்லில் என்ன டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் போட்டுச்சுன்னா, காலையில் 9 மணிக்குள்ளே வந்தாலும் அன்லோட் பண்ண மாட்டாங்க, லோடும் ஏற்ற மாட்டாங்க. ஈவினிங் அதேமாதிரி 5 மணிக்கு மேலே அதுக்குள்ளே வந்தால் தான். அப்புறம் இதில் டேமேஜ் லோடு ஏற்றிட்டு போகுதுன்னா அதுக்கான ரெண்ட் வந்து பார்ட்டிங்க தான் கொடுத்தாகணும். அப்புறம் டேமேஜ் எதாவது ஆயிடுச்சு அப்படின்னா அதுக்கும் பார்ட்டிங்க தான் பொறுப்பு.
மெட்டீரியலும் மிஸ் ஆகக்கூடாது. நம்மளுக்கு வந்து 25 டன் ஃப்ரெண்ட்ஸ். பீஸை வந்து கவுண்ட் பண்ணி தான் ஃப்ரெண்ட்ஸ் ஏற்றுறாங்க. எயிட்டும் போட்டிருக்கோம், கவுண்ட் பண்ணி ஏற்றுறாங்க. இப்போ இறக்கும்போது கவுண்ட் பண்ணி தான் இறக்குறாங்க. ஆல்ரெடி ஒரு வண்டி வந்து இங்கே இறக்கிட்டு போயிருக்கு. இப்போ தான் இங்கே ஒர்க்கே ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அங்கே அந்த அதான் பனிமூட்டமாக தெரியுதுல்ல, அதெல்லாம் வந்து வீடுங்க மலையில் இருக்குது. நம்ம இப்போ லோடு இறக்கிட்டு இப்போ வெளியில் போகலாமா என்னன்னு தெரியல. இங்கே ஒரு வழி காமிக்குது, இங்கே இறக்கி முடிச்சுட்டு தான் கேட்கணும் எப்படி இதில் போகலாமா என்னான்ட்டு. போகலான்னா எம்டி எடுத்து விட்டுறலாம் வண்டியை. நான் ஃப்ளைட் ஏதாவது லேண்ட் ஆகிறது கிளம்புறது எதாவது இருந்தால் உங்களுக்கு அப்படி இருந்துச்சுன்னா வீடியோவில் நான் காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எதுவும் இல்லை, ஆனால் நைட்டு ஒரு 2-3 வந்துச்சு, அது இருட்டில் ஒன்றும் தெரியாதுன்ட்டு காமிக்கல. இப்போ எதாவது வருதான்னு பார்ப்போம். சின்ன ஏர்போர்ட் தான், ஆனால் பெருசுலாம் கிடையாது. இப்போ ரெடி பண்ணுறது பெருசு. இன்றைக்கி வந்து ஃப்ரெண்ட்ஸ், இன்னிலேருந்து அக்டோபர் வரைக்கும் நம்ம கூகுளில் பார்த்தோம் டேட் போட்டுருந்துச்சி. ஆனால் இங்கே 3 நாள் எலெக்ஷன் சொல்கிறாங்க. இன்றைக்கி டேட் வந்து பார்த்திங்கன்னா 18, 18, 19, 20, 3 நாளுமே இங்கே வந்து எலெக்ஷனாக. 10 வருஷத்துக்கு அப்புறம் வந்து இங்கே எலெக்ஷன் நடக்குதுங்களா ஃப்ரெண்ட்ஸ். நம்ம மேலே போனாலுமே லோடு அங்கே லோடிங் ஆகுதா என்னன்னு தெரியலை. நேற்றே வந்து ஒரு 10 வண்டி பக்கம் டெல்லியிலேருந்து இறக்கிட்டே எம்டி போச்சு. நம்ம இளநீ இறக்கணும், நம்ம இளநீ இறக்கணும். நம்ம கூட 2 வண்டி வந்துச்சு, 2 வண்டி நமக்கு பின்னாடி வந்துச்சு. அதில் நமக்கு அடுத்து வந்த வண்டி அவங்களும் கண்ணாடி கிளாஸ் லோடு ஏற்றிட்டு, ஆல்ரெடி நம்ம வீடியோ போட்டிருப்போம் பிவாடியில் போயிட்டு கண்ணாடி கிளாஸ் ஏற்றுறது. அங்கே அவங்களும் கண்ணாடி கிளாஸ், அவங்களும் Jammuல தான் லோடு இறக்குறாங்க. அதுக்கடுத்து ஒரு வண்டி வந்துச்சு சென்ட்ரா பிரம்மன் சொல்லிட்டு. அவங்க வந்து எம்டியே போயிட்டு நம்ம நேற்று லோடு இறக்கி ஏற்றிட்டு வந்துட்டு இருக்கோம், ஆப்போசிட்டில் போகிறாங்க ஃப்ரெண்ட்ஸ் அந்த வண்டி. இப்போ நம்ம போனால் தான் தெரியும் எலெக்ஷன் லோடு ஆகுதா என்னன்னு சொல்லிட்டு பார்ப்போம், மேலே போயிட்டு பார்ப்போம். இந்த வீடியோ கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு போன வருஷத்தோட இந்த வருஷம் என்ன சேஞ்சு என்ன இருக்குது அப்படின்ட்டு நான் கண்டிப்பாக காமிக்கிறேன். ஏன்னா கேமரா வேலை செய்யலை.
ஆ ஆ ஆ. சரி ரைட்ண்ணா. ஆ.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், Jammu வில் சலூன் கடையை பாருங்கள். ஒரு சேரு, ஒரு மரத்து நிழல் இருந்தால் போதும், கண்ணாடி. ஹெலிகாப்டர் தான் ஃப்ரெண்ட்ஸ், அந்த மணிக்கே போன மணிக்கே இருக்குது. அங்கே பாருங்க, நான் அதோ அங்கே இருந்தானே, நான் அங்கே பாருங்க ஹெலிகாப்டரு கீழே இருந்து ஏறுது. அங்கே தெரியுதுங்களா ஃப்ரெண்ட்ஸ்? பாருங்க, அதுதான்.
தெரியுதா?
தெரியுதுண்ணா.
ஏ ஆயோ நல்லா இருக்கலாம் நீ.
நம்ம இந்த கேட்டு கூட, அவன் ஆர்மி கேட்டு கூட அங்கே தானே இருந்துச்சு, இங்கே தானே இந்த ஏர்போர்ட்டில் தான் இதுவும் லேண்ட் ஆகும் போல.
ஐயா क्या करेगा? हेलीकॉप्टर मालूम है तो क्या करेगा? प्रॉब्लम पता नहीं। तो रेगुलर का इधर में जाएगा?
ரெகுலர்.
रेगुलर? हाँ रेगुलर का डेली। अच्छा नहीं नहीं, डेली हेलीकॉप्टर इधर में आ रहा। आप कहाँ के रहने वाले? நான் படத்துல தான் பாத்துக்கிறேன் தெரியுமா? आप कहाँ के रहने वाले हो?
பாருங்க, அந்த இப்போ ஒரு ஹெலிகாப்டர் ஒன்று வந்துச்சு, அது இன்னுமே அங்கேயே அங்கே ஃபேன் மட்டும் சுற்றுறது தெரியுதுங்களா? அந்த ஷீட்டுக்கு அங்காண்ட. ஃபர்ஸ்ட் அது மாதிரி தான் ஒரு ஹெலிகாப்டர் கிளம்பிச்சு, அதை கிளம்பிச்சு. அந்த ஹெலிகாப்டர் கீழேருந்து மேலே ஏறி ரொம்ப நேரமாக அதுவும் அங்கேயே தான் நின்றுட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் கிளம்பிச்சு. இது இப்போ வந்துச்சு, இது இன்னும் ஆனால் கீழே இறங்கவே இல்லை. இது வந்து இங்கே ரெகுலராக வந்துட்டு போயிட்டு தான் இருக்குமா ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நார்மலாக இங்கே எப்பவுமே ஹெலிகாப்டர் ஏரோப்ளைன் அது தனி, அதுவும் இங்கே தான் லேண்ட் ஆகிறது கிளம்புறது எல்லாமே. ஆனால் இது ரெகுலராக ஒரு டெய்லி சரௌண்டிங் போய் ரவுண்ட் அடிச்சுட்டு தான் இருக்குமா, போயிட்டு வந்துட்டு தான் இருக்குமா. ஆனால் எல்லாம் ஒரே கலரில் இருக்குது. வேறு வேறு கலர்னா கூட எத்தனை வருது போகுது அப்படின்னு பார்க்கலாம். எல்லாம் ஒரே கலர், இன்னும் அங்கேயே தான் இருக்குது. வெயில் கிளப்புது பட்டையை. ஃப்ரெண்ட்ஸ் ஒரு வழியாக வந்து நம்ம வண்டியில் இறக்கி முடிச்சிட்டாங்க. இறக்குனதெல்லாம் அந்த அங்கே இருக்குது பாருங்கள். டைம் வந்து பார்த்தீங்கன்னா 4:30 ஆயிடுச்சு. சூரியனை பாருங்க.
வேமண்ட்டில் வந்து வண்டி நிப்பாட்டியிருக்கோம். வண்டி ஃப்ளாட் பரெல்லாம் கூட்டியாச்சு. நம்ம பாடிக்கு வந்து கயிறும் போட்டுட்டோம். ஏன்னா நம்ம எம்டி போகிறோம். எப்பயுமே எம்டி போனால் நம்ம வந்து கயிறு போட்டுக்குவோம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா எம்டியில் வந்து அதிகமாக ஷேக் ஆகும், அப்போ போல்டு வந்து லூஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. சரி கூப்பிட்றாங்க. இங்கே ஹெலிகாப்டர் வந்து வந்த வண்ணமாகவும் போன வண்ணமாகவுமே இருக்குது. இதோ அங்கே மேலே பாருங்க, வீடியோவில் தெரியுதா? எப்படி ஜூம் பண்ணால் அது தெரியுது பாருங்க வீடியோவில். ஃப்ரெண்ட்ஸ் இன்னும் ரிசீவ்டு தரதுக்கு லேட் பண்ணுறாங்க. ரிசீவ்டு கொடுத்தா கூட வெளியில் ஓடிடலான்னு பார்க்குறோம். இன்னும் ரிசீவ்டு தரல. ரிசீவ்டு தர்றதுக்கு எவ்வளோ நேரம் ஆக்குவாங்க என்னன்னு தெரியலை. அதான் அண்ணன் போயிருக்காரு, கேட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிட்டுருக்காரு பாருங்க. அங்கே பாருங்க மலைங்கள்லாம் வீடுங்களே. இங்கே இப்போ நம்ம ஊர்லாம் வந்து பள்ளம் தோண்டினா மேக்ஸிமம் கல் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கூழாங்கல். இது எங்கள் ஊர் சைடில் வந்து கூழாங்கல்னு சொல்லுவோம். மற்றவங்க எப்படி சொல்கிறீங்கன்னு தெரியல. அப்படி எதாவது மாற்றி நேமாக இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள், பார்ப்போம். கல் பாருங்க, கூழாங்கல் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. இங்கே பாருங்க, ஃபுல்லாகவே கூழாங்கல் தான். பள்ளம் தோணுனா கூட அதுலேயும் கூழாங்கல் தான். காமிக்கிறேன் பாருங்க. இந்த சைஸ் கூழாங்கல்லாம் நான் பார்த்ததே இல்லை. இப்போ தான் இங்கே வந்து தான் பார்க்குறேன். அங்கே பாருங்க, பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பள்ளம் தோணுனதில் கூட கூழாங்கல் தான். தெரியுதுங்களா? சின்ன சின்னதாக. நம்ம இப்பயே வெளியே போகிறோமா இல்லை நைட்டு 10 மணிக்கு மேலே வெளியே போகிறோமான்றது தெரியலை. பார்ப்போம் எப்போ நம்ம வெளில போகிறோம் என்னன்றது.